கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
வணக்கம் நட்புகளே, நம்ம TIRUPUR VIJAY சேனலில் இன்றைக்கி ஒரு புது வீடியோ என்னென்னா, மல்லையா அக்ரோ ப்ராடக்ட்ஸுங்கிற எங்களுடைய சொந்த தயாரிப்பு. நாங்கள் சக்கரைக்குட்டை நாட்டு மாடு, அதாவது நாட்டு மாடு இனங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணிகளை பயன்படுத்தி ஹோமத்துக்கு, சித்த மருத்துவத்துக்கு, விபூதி தயார் பண்ணுறதுக்கெல்லாம் இது போன்ற ஹைஜீனிக்காக சாணியை வந்து பிளண்டிங் பண்ணி நம்ம வரட்டை தட்டி நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம ஒரு 200 பீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு இப்போ வந்து நம்ம தயார் பண்ணிட்டுருக்குறோம். இப்போ சாணி பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கிற இது வந்து நாட்டு மாடு சாணி கெட்டியாக தான் கிடைக்கும். அதே இதுமாரி வந்து ஒரு பிளண்டிங் மிஷினில் வச்சு நாம் பிளண்ட் பண்ணி நல்ல பேஸ்ட்டாட்டம் ரெடி பண்ணிட்டு அப்புறம்தான் நாம் வரட்டி வந்து நாம் தட்ட முடியும். இது வந்து பியூர்லி ஹைஜீனிக்காக நம்ம பண்ணுறோம். என்ன காரணம்னா மருத்துவங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது, ஹோமத்துக்கு புனிதமானது. அதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுகாதாரமாக நாங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இதெல்லாம் பிளண்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு அலுமினிய ட்ரே, இதுக்குன்னே வந்து ட்ரே வாங்கி வச்சுக்கிறோம். இந்த ட்ரேயில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ பசும் சாணி வந்து நாம் எடுத்து நம்ம தட்டுறப்போ நல்லா காஞ்சி வரட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 கிராம் எடையுள்ள மாரி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ ஒரு 3லேருந்து 4 நாள் அதிகபட்சமாக நல்லா வெயில் அடிச்சுன்னா 2 நாள்லேயே நல்லா காஞ்சிரும். இந்தமாரி நாங்கள் ட்ரேயில் அடித்து எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக இதை உலர வைப்போம். இந்தமாரி நல்லா அருமையாக வந்து உலர்வாயிரும். இது திக்னஸ் பார்த்திங்கன்னா ஒரு 18 mm நம்ம பைப்பில் தான் நம்ம வந்து ஒரு மோல்டிங்காட்ட வச்சு நம்ம பண்ணிட்டுருக்குறோம். இப்போ எல்லாமே இப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து பேக்கிங் ஆகிட்டுருக்கு. ஒரு 200 பீஸ் வந்து பெண்ணாகரத்துக்கு கேட்டிருக்காங்க, மருத்துவ தயார் பண்ணணுன்ட்டு ஒருத்தர். இப்போது நம்ம இது வரைக்கும் வந்து 5 10 தான் கொடுத்துட்ருந்தோம். நம்ம கேட்டால் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஒரு 200 பீஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு பல்காக நாம் கொடுக்குறோம். அதனால் பாருங்கள், இப்போ 200 வரட்டி ஒருத்தருக்கு போகுது. இடையில கோமத்துக்கெல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு கோமத்துக்கெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருந்தோம். இப்போ 200 பக்கம் போகிறது இதை முதல் தடவை. அதனால் இப்போது பேக்கிங் பண்ணி நீட்டாக நம்ம அனுப்புறதுக்கு தயார் பண்ணிகிட்டுருக்குறோம். ஒரு என்ன சொல்றதுன்னா, நாட்டு மாட்டு இனங்கள் மாடு வாங்கினா அடுத்து என்னெல்லாம் நாம் வந்து செய்யலாங்கிறதை எங்கள் வீடியோ மூலிமா நீங்கள் பார்க்கலாம்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.